மயிலாடுதுறை சீர்காழி அடுத்த திருவெண்காடு புதன் ஸ்தலத்தில் ஐப்பசி மாத பிரதோஷ சிறப்பு வழிபாடு திரளான பக்தர்கள் பங்கேற்பு மயிலாடுதுறை மாவட்டம் சீர்காழி அருகே திருவெண்காட்டில் பிரம்ம வித்தியாம்பிகை உடனாகிய சுவேதாரண்யேஸ்வரர் சுவாமி கோவில் உள்ளது இக்கோவிலில் சிவபெருமானின் மூன்றாவது கண்ணில் இருந்து விழுந்த தீப்பொறியிலிருந்து உருவான முக்குளங்கள் உள்ளன இங்கு சிவபெருமான் அகோரமூர்த்தி சுவாமியாக அருள்பாலிக்கிறார் காசிக்கு இணையான ஆறு கோவில்களில் முதன்மையானதாக இக்கோவில் விளங்குகிறது பிரசித்தி பெற்ற இக்கோவிலில் உள்ள நந்தி பகவான் உடலில் காயங்கள் ஏற்பட்டதற்கான வடுக்கள் காணப்படுகின்றன ஒரு காலத்தில் மருத்துவாசுரன் என்ற அசுரன் தனது தவ வலிமையால் சிவபெருமானிடம் காட்சி பெற்று பெற்றார் அந்த சூளாயுதத்தால் தேவர்களுக்கு அச்சுறுத்தலை ஏற்படுத்தினான் அப்போது நந்தி பகவான் சென்று சூரனிடம் முறையிட்டபோது மருத்துவாசூரன் சூலாயுதத்தால் நந்தி பகவானையும் தாக்கினார் அந்த சூழாயுதத்தால் தாக்கப்பட்ட வடுக்கள் தற்போது இக்கோவிலில் உள்ள நந்தி சிலையில் மீது உள்ளது குறிப்பிடத்தக்கது பிரசித்தி பெற்ற இந்த நந்தி பகவானுக்கு ஐப்பசி மாத பிரதோஷத்தை ஒட்டி மாப்பொடி மஞ்சள் திரவியப்பொடி பால் தயிர் இளநீர் பன்னீர் பஞ்சாமிர்தம் சந்தனம் பழச்சாறு முதலான நறுமண வாசன திரவியப் பொருட்களைக் கொண்டு சிறப்பு அபிஷேகம் செய்யப்பட்டது தொடர்ந்து அலங்காரம் செய்யப்பட்டு மகாதீபாரதனை காட்டப்பட்டது இதில் திரளான பக்தர்கள் கலந்து கொண்டு சாமி தரிசனம் செய்தனர் தொடர்ந்து சுவாமி அம்பாள் பல்லக்கு வாகனத்தில் கோவில் பிரகாரத்தில் வீதி உலா நடைபெற்றது திரளான பக்தர்கள் வீதி உலாவில் பங்கேற்று வழிபாடு செய்தனர் Oh.